கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
திருப்பி சொல்லு.
திருப்பியா?
அட்ரஸ் திருப்பி சொல்லு.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் 100% பயன்பாட்டிற்கு இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறி கடந்த 2 நாட்களாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர்.
நெக்ஸ்ட்.
கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரும் பேருந்துகளால் பள்ளி மாணவ மாணவிகள் அவதியடைவதாக கூறி போராட்டம் நடைபெற்று வருகிறது.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர்.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்.
விட்டானையா?
விட்டு விட்டானா? நெஞ்சு பொறுக்கவில்லை.
அந்த ஆள் என்ன சொன்ன?
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைக்கப்பட்டுள்ளது.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்தில் 6 லட்சம் சதுர அடி பரப்பளவில் கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஏன் என்ன சொன்ன?
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறி கடந்த 2 நாட்களாக பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்ன டெக்னிக் பாருங்க, திறந்து வைக்கும் போது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு எல்லாம் தம்பட்டம் அடிச்சு ஊர் பூரா பெருமை பேசிட்டு இப்ப பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்த உடனே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் திராவிட மாடல் டெக்னிக் அப்படின்னு சொல்றது.
என்னடா புத்தலாட்டம் அது?
மக்கள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ள முழுமையா செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்லிருக்கீங்க. எவ்வளவு பேர் வந்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு சார்?
முழுமையான செயல்பாட்டிற்கு தற்போதே வர துவங்கிவிட்டது.
ஹானஸ்டாக ஏதாவது சொன்னேன்னா சம கோவத்தில் ஏதாவது திட்டிடுவேன்.
No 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 bad bad.
இந்த மாதிரிலாம் பண்ணுறது என்ன, சின்ன ஒரு புழுக்கு இருக்கிற அறிவு இருந்தால் கூட இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டாங்க.
கிளாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
கிளாம்பாக்கத்தில் கடந்த சில நாட்களாக நடைபெறும் போராட்டத்தில் உள்நோக்கம் இருப்பதாகவும் சில ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் தூண்டுதலால் போராட்டம் நடைபெறுகிறதோ என்ற சந்தேகம் எழுவதாகவும் அமைச்சர் சிவசங்கர் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
எதிர்கட்சி தலைவர் மற்ற உறுப்பினர்கள் வந்தால் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுமையாக சுற்றி பார்த்து விட்டால்
சார் அதை விடுங்க சார், முதல்ல நம்ம போவோம். எதுக்கு செருப்படி வாங்குறக்கா?
நிச்சயம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எதிர்கட்சி தலைவரே புகழக்கூடிய அளவிற்கு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக எதிர்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம்.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு வழங்கிய நிதி ஜீரோ என்ற வாசகம் அச்சடிக்கப்பட்ட 100 கிராம் எடையுள்ள ஹல்வா பாக்கெட்டுகளை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு வரும் பயணிகளுக்கு திமுகவினர் விநியோகித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
எனவே இத்தோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா சொல்ல முடியாது. தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா சொல்ல முடியாது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
27ஆம் தேதி கொடுக்குறேன்னு சொன்னாரு. அது கொடுக்கலன்னு சொன்னா அதுக்கு என்ன அதுக்காக நம்ம போய் அவங்கள பனிஷா பண்ண முடியும்?
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
அவங்க யாரும் வஞ்சிக்கிறதா தெரியல.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசுக்கு வஞ்சிக்கிறதுக்கு எந்த வித சான்ஸும் இல்லைன்னு தான் நாங்க நினைக்கிறோம். நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசுக்கு வஞ்சிக்கிறதுக்கு எந்த வித சான்ஸும் இல்லைன்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங்.
இந்திய அரசு புறக்கணிக்கிறதா சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவங்க புறக்கணிக்கிறதா இருந்ததுன்னா இத்தனை குழுக்களை அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. இந்திய நிதி அமைச்சர் இதான் முதல் முதல்ல வந்து இந்த டிசாஸ்டர் எல்லாம் போய் பார்க்கறது. நிதியமைச்சர் எப்பவுமே போய் பார்த்ததில்லை. அவங்க நிச்சயமா வந்து மத்திய நடுவண் அரசு நிச்சயமாக இது போல கரிசனத்தோடு தான் ஈடுபடுகிறார்கள் என்று நாங்கள் எல்லாம் கருதுகிறோம்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
3 days later.
தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ளத்துக்கு இழப்பீடாக கேட்ட பணத்தில் ஒரு பைசா கூட மத்திய அரசு இதுவரை வழங்கவில்லை என திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu தெரிவித்துள்ளார்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் மத்திய அரசு அணுகுவதாக குற்றம் சாட்டிய TR Balu, பிரதமர் அடிக்கல் நாட்டிய மதுரை எய்ம்ஸ் பணிகள் தொடங்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். ஆம்பளை கண்டா ஒரு நடிப்பு நடிக்கிற, பொம்பளை பார்த்தா ஒரு நடிப்பு நடிக்கிற. Who are you?
Basically I am a good actor மா.
இந்த இடைநிலை நிதி அறிக்கை ஒரு பெரிய கண் துடைப்பு.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
இவர்கள் ஆயிரம் பேசுகிறார்களே, சத்தியங்களை வாரி வாரி வழங்குகிறார்களே, கண்டிப்பாக நடுத்தர மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்றால் நாமம் தான் வந்து. விவசாயத்துக்கான உரம் மானியத்திலையும் 13.2% இந்த நிதிநிலை அறிக்கை குறைத்துள்ளது.
பாரியா, அங்க பாரியா.
பணக்காரர்கள், குறிப்பாக அம்பானி, அதானி, டாடா போறவர்கள் தான் பணக்கார், மேலும் மேலும் பணக்காராக ஆகியிருக்கிறார்கள். ஏழைகள் இன்னும் பரம ஏழைகளாக போய் கொண்டிருக்கிறார்கள்.
அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுது பாடுறா.
நான் கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்க ஆத்தா வீட்டு காசெல்லாம் சொல்றீங்களே, நான் திருப்பி கேட்டேன், உங்க தோப்புனார் வீட்டு காசை நான் கேட்டோம்னு கேட்டால் நல்லா இருக்குமா? இருக்காது இல்ல?
அக்கா என்ன பைட்டு.
இப்ப வெளிநாட்டுகளுக்கு நீங்க பயணம் மேற்கொண்டு வரும் பொழுது முதலீடுகள் அதிக அளவில் ஈர்க்கப்படுது. இதற்கு அடுத்த கட்டமாக வேறு எதுவும் நாடுகளுக்கு செல்ல வாய்ப்பு இருக்குங்களா முதலீடுகள் ஈர்ப்பதற்காக?
அடா பாவி, பிள்ளையார் சுழிய கூட காப்பி அடிக்கிறானே.
திட்டமிடும் போது உங்ககிட்ட சொல்லிட்டு செய்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நெருங்கி வர்றதுனால அதற்கு பிறகுதான் என்னுடைய பயணங்கள் இருக்கும்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
ஆக இன்னும் 2 வருஷம் 1.5 வருஷம் தான் இருக்கு. ஆக இந்த 1.5 வருஷத்துக்குள்ள எல்லா நாடையும் போயிட்டு வந்துடும் ஒரே முடிவோட. எப்படி பிரதமர் மோடி இன்னைக்கு ஊரு ஊரா நாடு நாடாக சுற்றிட்டு இருக்கிறாரோ அது மாதிரி இந்த பீரியடு முடியறதுக்குள்ள சுற்றி முடிச்சுட்டுன்னு ஒரே கொள்கையோட நீ கிளம்பி இருக்கிறீங்க. கிளம்பி சொந்த வேலையாக போகணும்னு சொல்லி அறிவிச்சுட்டு போங்க. முதலீட்டை பெறுவதற்காக போகிறோம் என்று ஒரு நாடகத்தை நடத்திட்டு போறீங்களே, என்ன முதலீடு அறிவிங்க.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது. அவரை பொருட்படுத்தாதீங்க.
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
ஆளுநர் அவங்ககிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுக்கட்டும், 1 லட்சம் கோடி. தமிழகத்தினுடைய 8.5 லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி பண்ணுவோம். அதே வார்த்தையை ஆளுநர் திருப்பி கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும். சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். என்னைக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில் போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணட்டும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜு, அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினரை விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.